அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வந்து மகாராஜா திரைப்படத்துக்காக 2 வாட்டி காப்பிரைட் ஆனதுனால அடுத்தது வீடியோ போடுவோமான்னு யோசிக்கும் போது இந்த வீடியோ முக்கியமானதாக தோணுனதுனால இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னுடைய சஜஷனில் வந்து என்னுடைய வீடியோ வந்து எல்லாருக்கும் தெரியும். இது என்னென்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வரும்பொழுது அவர் யாருடன் 2026 கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இந்த வீடியோ போடுறோம். இதை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் விஜயகாந்த் கூட்டணிக்கு விஜய் வந்து கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் ஏற்போம், எங்களுடைய கூட்டணி அமைக்க தயாராக இருந்தால் நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜய் வந்து யாருடன் 2026 கூட்டணி வைப்பார் அப்படிங்கிறத ஒரு கணக்காக நம்ம இங்கே வீடியோ போடுறோம். என்னென்னா, பல பேர் வந்து விஜயுடைய கூட்டணி யாருடைய இருக்கும் அப்படின்னு சொல்லி சாணக்கியா அப்படிங்கிறவங்களாம் போடலாம். சாணக்கியா மற்றும் நிறைய யூடியூப் சேனல் போடலாம். ஆனால் நம்முடைய பார்வை வந்து வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிறது உண்மையாக இல்லையான்னு. இப்போ விஜயினுடைய தேர்வு யாராக இருக்கும், தனியாக நிற்க போகிறாரா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி யோசிச்சோம்னா நிச்சயமாக அவர் தனியாக நின்னார்னா அவரால் தனி மெஜாரிட்டி வாங்க முடியாது. சரிங்களா? இது ஒன்று. சரி, யாருடன் கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னா, நான் இப்போ ஹெட்லைனில் போடுறது வந்து பாசக்கயிறை வீசும் சீமான் அப்படின்னு சொல்கிறோம். அவருடைய கூட்டணி போச்சுன்னா நிச்சயமாக அது பாசக்கயிறு தான். அதை வந்து விஜய் கொள்வதற்கான உள்ள விஷயம்தான் அந்த அது நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய கூட்டணி வச்சார்னா விஜய் வந்து அவருக்கு வந்து தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் அப்படிங்கிறத இங்கே நம்ம கருத்தாக பதிவு பண்ணுறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வந்து அவர் வித்தியாசமான கோணத்தில் தன்னுடைய கட்சியை எடுத்துகிட்டு போகிறாரு. அவர்னால அந்த கட்சி வளர்தோ இல்லையோ இங்கே உள்ள இளைஞர்கள் நாசமாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பார்வை. அது என்னென்னா பிற்காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதுக்கடுத்து அவருடைய கூட்டணியில் bjpயோட கூட்டணி வைப்பாங்களா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா மோடி அவர்களை போய் ஒரு சந்தித்தார், மோடியோட நெருக்கமாக வந்து போட்டோலாம் எடுத்துட்டாங்க. ஆனாலும் bjpக்குடைய ஒரு பிம்பம், இந்துத்துவா கட்சி அப்படிங்கிற பிம்பம் வந்து அவரை நிச்சயமாக அவரை அதோட கூட்டணி வைக்க அனுமதிக்காது. ஸோ வந்து bjp எலிமினேட்டட். அப்புறம் திமுகவோட கூட்டணி வைப்பாங்களா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. ஏன் அப்படின்னா விஜய்க்கு வர்ற ஒவ்வொரு ஓட்டும் திமுக எதிர்ப்பாளர்கள் அதிமுகவுக்கு போடாமல், அதிமுக bjp மற்ற கட்சிகளுக்கு போடாமல் உள்ள ஓட்டுகள் விஜய்க்கு ஓட்டு வரலாம். ஸோ வந்து bjp வந்து திமுகவுடைய விஜய் வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பில்லை. So BJP eliminated, DMK eliminated. அடுத்து இருக்கிறது ஏடிஎம்கே அண்டு நாம் தமிழர். நாம் தமிழர் நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி நாம் தமிழரோட அவர் வந்து கூட்டணி வச்சார்னா அது தற்கொலைக்கு சமம். ஏன்னா இந்த நேரத்தில் அவர் ஓட்டு வாங்கலாம். ஆனால் விஜயோட கட்சிக்கு தனிப்பட்ட முறையில் எவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத கணக்கு பண்ண முடியாது. ரெண்டாவது, ஏடிஎம்கேயோட கூட்டணி வைப்பாரா அப்படின்னா ஏடிஎம்கேக்கு கூட்டணி வச்சா அவருக்கு லாபம். யாருக்கு லாபம்? விஜய்க்கு லாபம். ஏன்னா ஒன்று ஜெயிச்சா நான் எங்கனால ஜெயிக்கலாம், ஜெயிச்சது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே நேரத்தில் தோத்தால் நாங்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சதுனால தோத்தோம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை அவன் சொல்லிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டு, அவர் வந்து ராகுல் காந்தியோட நெருக்கமாக இருக்கிறார். யார்? விஜய். ஸோ காங்கிரஸ், திமுக அல்லாத திமுக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் இவங்களோடலாம் சேர்த்து கூட்டணி அமைச்சார்னா விஜயனுடைய தலைமையை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னா ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து கணிப்பாக இங்கே நம்ம சொல்கிறோம். மக்கள் பரவலாக இப்போ விஜய்க்கு வந்து எவ்வளோ ஓட்டு இருக்குது யாருக்குமே தெரியாது. அவர் தனியாக நின்றாலோ அல்லது கூட்டணியுடைய நின்றாலோ அவருக்குன்னு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு ஓட்டு விழுந்த பிற்பாடு தான் நம்ம அதை கணிக்க முடியும். ஸோ இப்போதைக்கு வந்து விஜய்க்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத யாராலுமே கணிக்க முடியாது. அதுதான் இன்றைய சூழ்நிலையில் நிதர்சனமான உண்மை. விஜய் தனிப்பட்ட முறையில் ஜெயிப்பாரா அப்படிங்கிறது எலெக்ஷனுக்கு பிற்பாடு தான் தெரியும். ஸோ இந்த கூட்டணியில் பெரும்பான்மையாக அவர் கூட்டணி வைப்பது தான் அவருக்கு நல்லது. யார் கூட கூட்டணி வைப்பது அப்படிங்கிறது அவர் கட்சியை சார்ந்த முக்கியமான தலைவர்கள் வந்து புஷ் ஆனந்த் அது மாதிரி முக்கியமான தலைவர்கள் கூட்டணியோட முடிவு பண்ணணும். ஆனால் கூட்டணி அமைக்காமல் அவர் தனியாக நின்னார்னா அவர் இந்த எலெக்ஷனோட சீமான் கட்சிக்கு அடுத்த லெவலில் தான் போய் நிற்பார் அப்படிங்கிறத பொதுமக்கள் பரவலாக கருத்து தெரிவிக்கிறாங்க. இன்ன சூழ்நிலையில் விஜய் வந்து அரசியலுக்கு வருது எல்லாருமே விரும்புகிறாங்க. ஏன்னா அவருடைய பொதுநல சேவைகள் இது மாதிரி நிறையவே பண்ணணும். விஜய் வந்து தனிப்பட்ட முறையில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் சில விஷயங்கள் செய்கிறாரு. ஆனால் அவருடைய அரசியல் வெற்றி என்பது அவருடைய இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் செய்யும், அவருடைய ப்ரூவ் பண்ண முடியும். அவர் திமுக அல்லாத காங்கிரஸ் மற்ற கட்சிகளோட சேர்ந்து கூட்டணி அமைச்சார்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக பதிவு பண்ணுறோம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக. நன்றி, வணக்கம்.